அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் இஷ்யூ தாங்க. திருப்பரங்குன்றத்தில் இப்போ வந்து ஒரு நடைமுறைக்கு மாறாக ஒரு பரபரப்பு அங்கே காணப்படுது. இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் சுழி போட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாஸ்கனி அவர்கள் தான். அவர் போயிட்டு அங்கே ஒரு பிரியாணி சாப்பிட்டு அதை ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டார். அதுதான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த இஷ்யூவுக்கு காரணம். அதை தொடர்ந்து பல இந்து அமைப்புகள் இது தவறு, இது வந்து கந்தன் மலை, தமிழ் கடவுள் முருகன் இருக்கிற மலை, இங்கே எப்படி நீங்கள் வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் வெட்டலாம் அப்படின்னு ஆரம்பித்த இஷ்யூ. இது வந்து இந்துக்களுக்கு சொந்தமான ஒரு இடம் அப்படின்னு இந்துக்களும், இல்லை இல்லை இது முஸ்லீமுக்கு சொந்தமான இடம் தான், எங்களுக்கும் நாங்களும் இங்கே வந்து சாமி கும்பிட்றோம், எங்களுக்கும் சில பாரம்பரியங்கள் இருக்குது, எங்களுக்கும் இது சொந்தம் தான் அப்படின்ற மாதிரி முஸ்லீம்களும் இது ஒரு சார பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எல்லாமே அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம், இது புதுசாக தேவையில்லாமல் ஒரு கிளர்ச்சி எழுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, இப்போ நம்ம நடக்கிற இஷ்யூக்கு வருவோம். ஸோ நவாஸ்கனி பிள்ளையார் சொல்லி போட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா தொடர்ந்து நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு வந்து தொடர்ந்து வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து அங்கே தீபம் ஏற்படுவது, அதாவது ஏற்றப்படுவது வழக்கம்தான். அந்த வழக்கத்துக்கு மாறாக இப்போ நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவங்க ஏற்றிட்டு வந்த தீபத்தை தாண்டி தீபத்தூண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று இருக்கிறதாக, அதில் தான் வந்து தீபம் ஏற்றணும் முறைப்படி அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் அவர்கள் இந்து அமைப்பை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸை போட்டு, ஒரு மனுவை போட்டு வந்து ஆர்டர் வாங்கிட்டு வர்றாரு. நீங்கள் சரி ஓகேங்க, நீங்கள் சொல்கிற மாதிரினா அங்கே தீபத்தூண்னு இருக்குது, அங்கே தான் தீபம் ஏற்றணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் தீபம் ஏற்பட போகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும், நீங்கள் வந்து இங்கே தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் அரசு, அதாவது தமிழக அரசு போலீஸார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக காவல்துறை என்ன சொல்லிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது, அது புதிய விதமான சர்ச்சைகளை கிளப்பும் அப்படின்ற மாதிரி அவங்க தடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 crpf போலீஸோடு போகிறாரு. அங்கே போகும்போது என்ன பண்ணுங்கன்னா, சிஆர்பிஎஃப்க்கும் தமிழக காவல்துறைக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. நாங்கள் வந்து இங்கே 144 இஷ்யூ போட்டிருக்கோம், 144 தடை உத்தரவு போட்டிருக்கோம், இப்போ நீங்கள் வந்து யாரும் மலை மேலே போகக்கூடாது, தீபம் ஏற்ற முடியாது, ஏன்னா இங்கே வந்து கள நிலவரம் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு தமிழக காவல்துறை சொல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் 144 போகிறதுக்கு முன்னாடியே கோர்ட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. சிஆர் சுவாமிநாதன் தலைமையில் அந்த 2 பெஞ்ச் அமர்வு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட ஆதரவாளர்களோட போய் நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. தமிழக அரசு ஒத்துழைப்பு தர முடியாத பட்சத்தில் ஒரு சிஆர்பிஎஃப் காவல்துறை ஒரு 60 பேர் அனுப்புகிறேன், அவங்க கூட போயிட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம்னு சொன்னது. இது கடைசியில் எப்படி போச்சுன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டா அப்படின்ற மாதிரி இந்த இஷ்யூ போயிடுச்சு.
CRPF காவல்துறையினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு, நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் போய் பேசிக்கோங்க, இப்போதைக்கு உங்களை தீபம் ஏற்ற நீங்கள் வழி விடுங்க அப்படின்ற மாதிரியும், அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லைங்க, இது நாளைக்கு பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி தான் தமிழக அரசு இதுக்கு 144 போட சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு மேல்முறையீடு பண்ண போகிறாங்க, ஸோ நீங்கள் இதை வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. இது ஒரு தரப்புக்கு மேலே ஒரு சில நிமிடங்களுக்கு மேலே தாக்கு பிடிக்காம போய் நீங்கள் மேலே போனால் கைது பண்ணுறோம் அப்படின்ற இவங்க சொல்ல, இல்லை இல்லை நாங்கள் கண்டிப்பாக மேலே போய் தான் ஆகணும் இவங்க சொல்ல, ஒருவருக்கொருவர் வந்து வாக்குவாதத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு காவலருக்கு மண்டையில் சரியான அடின்னு சொல்ல முடியாது, நம்ம பார்க்கும்போது அவருக்கு தலையில் அடிபட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூ நடக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்து அமைப்பினரும் பாஜக அமைப்பினர் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, பாஜகவோட இப்போ தமிழ்நாட்டோட தலைவர் இருக்கார்ல நயினார் நாகேந்திரன், எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ்காரங்களுக்கு எதிராக கோஷங்களும் ஆளும் அரசுக்கு திமுக அரசுக்கு எதிராக கோஷங்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடுப்புகளை மீறி நிறைய தடுப்புகள் வச்சுருந்தாங்க, பேரிகார்டெலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இவங்க உள்ளே போகிறதுக்கு சில இந்து அமைப்பினரும் பாஜக தொண்டர்களும் உள்ளே போகும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இவங்க துரத்திட்டு போயிட்டு, அதாவது தமிழக காவல்துறை அவங்க துரத்தி போய் மடக்கி பிடிச்சி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படவே ஒரு 500க்கும் மேற்பட்ட அவரை வந்து கைது செய்கிறாங்க தமிழக காவல்துறை. அதில் வந்து எச் ராஜாவும் நம்ம நயினார் நாகேந்திரன் உள்பட எல்லாரையும் ஒரு 500க்கும் மேற்பட்டவரை கைது செய்கிறாங்க. இந்த கைது நடவடிக்கை வந்து சரியா தவறா, இல்லை அங்கே வந்து தீபம் ஏற்றிருக்கலாமா ஏற்றிருக்க கூடாதா, இதோட கன்க்ளூஷன் நமக்கு தெரிஞ்ச அறிவை பயன்படுத்தி நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னு நம்ம ஆராயணும். என்னை பொறுத்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து பிள்ளையார் சொல்லி போட்ட நவாஸ்கனி இருக்கார்ல, அங்கே போய் எதுக்கு ஒரு பிரியாணி சாப்பிடணும்? ஆக்சுவலாக அவங்கவுங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து இங்கே முருகருக்காக வழிபட்டு இந்துக்கள் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே போல் மலைக்கு மேலே அவருக்கான வழிபாடு முஸ்லீம்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இது அப்படியே ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டு நவாஸ்கனி பண்ணது தான் வந்து தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கவுங்களோட பொதுவாக வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, மத நல்லிணக்கம் அப்படின்னாக்கா என்னன்னு வச்சுக்கோங்க, அடுத்தவங்க நம்பிக்கையில் நம்ம தலையிடாமல் இருக்கிறது தான். அது அசால்ட்டாக அருமையாக அழகாக போயிட்டு இருந்தது. இது ஒன்றும் பெரிய கிளர்ச்சி நடக்கலை. இவங்க இவங்க வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க அவங்க கும்பிட்டு இருந்தாங்க. நீங்கள் போய் அவங்க ஒரு பிரியாணி சாப்பிட்டு அதை சமூக வலைதளங்களில் ஒரு ஃபோட்டோவை எடுத்து போஸ்ட் போடும்போது தான் பிரச்சனை வெடிக்குது. நீங்கள் இப்போதைக்கு காரணம் சொல்லலாம், இதில் இது பாஜக தான் வந்து இது அரசியலாக்க முயலுது அப்படின்னு. அப்போ திமுக என்ன இதை வந்து தீபாவளியாகவா முயலுது? ரெண்டு பேருமே அரசியல் தான் பண்ணுறீங்க. ஆனால் பாதிக்கப்பட போகிறது என்னமோ மக்கள் தான். அவங்க ரெண்டு பேரும் சகோதரத்துவமாக தான் இருந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருக்காங்க, முஸ்லீமும் இந்துக்களும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கௌரவ பிரச்சனை நீங்கள் தான் தூண்டி விட்றீங்க. அது எப்படி இந்து நாடு ஒரு இந்து கோயிலில் போய் தீபம் ஏறுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பரம்பரை பரம்பரையான்னு சொல்கிறத விட பல வருஷமாக ஏற்றிட்டு இருக்க இடத்த விட்டுட்டு நான் இந்த தீபத்தூணில் தான் ஏற்றுவேன்னு சொல்லிட்டு அடம்பிடிக்க வேண்டிய காரணம், அதுவும் தேர்தல் நெருங்குற நேரத்தில் ராம ரவிக்குமாருக்கு எங்கேருந்து வந்தது? இது ஒன்று. அதே போல் சரி ஓகே, இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது, அந்த தீபத்தை தானே போய் ஏற்றிட்டு போனால் போகிறாங்க. அதுவும் நீதியரசர் ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காரு, அதாவது ஒரு சட்டம் கொடுத்துரு, அவங்க வந்து ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஒரு 60 பேரோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அதை இல்லாமல் நீ அதை தடுக்க போய் தமிழக காவல்துறை வந்து அதை தடுக்க போய் தமிழக அரசு வந்து இது பிஜேபியா நானான்னு பார்க்குற ஒரு அரசியல் போராட்டத்தில் மக்களை பழி வாங்கிடுவீங்களோ அப்படின்ற பிரச்சனை இன்ன வரைக்கும் அந்த பதற்றம் நீடிச்சிட்டே தான் இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, நீங்கள் அதை அப்படியே விட்டுருந்தாலே எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இதுக்கு வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக இந்து அமைப்பும் பாஜகவும் உள்ளே போவோம், இல்லை இல்லை நாங்கள் முஸ்லீம் ஆதரவுன்னு திமுக உள்ளே இறங்குவோம், இதை நீங்கள் அரசியலாக இந்த 2026 இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இது ஒரு சர்ச்சையான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முடிவை தான் போய் நிற்கும். நீங்கள் போயிட்டாங்க ஒரு தேவையில்லாமல் ஒரு காவலர் அடிபட்டிருக்காரு, பொதுமக்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் ஒரு 50 பேரை அரெஸ்ட் பண்ணி 500 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. இது தமிழகம் முழுவதும் பிஜேபிக்காரங்க இந்து அமைப்பினர்கள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஒரு சின்ன விஷயம், ஆளும் அரசு வந்து இதை வந்து ஒரு பெருந்தன்மையாக விட்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்து அமைப்பினர்கள் வந்து பாரம்பரியமாக கொண்டாடுற அதே இடத்துல வந்து அந்த தீபத்தை ஏற்றி கொண்டாடலாம். அந்த தீபத்தூணில் தான் ஏற்றணும் அப்படின்னு எதுவும் இல்லை. நம்ம சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், கடவுள் எல்லார்ட்டையும் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். பர்டிகுலர் இடத்துல கடவுளை வச்சு அடைக்கணும்னு நினைக்காதீங்க. அதே போல் அடுத்தவங்க நம்பிக்கையில் நம்ம தலையிடவே கூடாது. அது இவ்வளோ நாள் எவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததோ அதே அளவுக்கு போயிருந்துருக்கலாம். ஆனால் இதில் நவாஸ்கனி போட்ட புள்ளையார் சுழியும் இப்போ திமுகவும் பிஜேபி எடுத்துருக்கிற அஜெண்டாவும் தமிழக மக்களுக்கு நல்லதில்லை. இது என்னோட பார்வைக்கு இது முழுக்க முழுக்க அரசியல் தான். இந்த அரசியலை யார் நல்லா செய்கிறாங்க, யார் ஆதரவோட பெற போகிறாங்க அப்படின்ற போட்டியாக தான் இது ரெண்டு பேருமே செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஒரு crpf போலீஸ், ஒரு தமிழ்நாடு காவல்துறை, இவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் போக்கு உருவாக்குறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க நாட்டை காப்பாற்றணும். ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால் நீங்கள் உங்களோட அரசியல் பசிக்காக மக்களை இரையாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம பேசுகிற ஸ்டைல் இல்லை பேசுகிற விஷயம், நம்மளோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.